Om Sairam. என் அன்பு குழந்தையை, இப்போது உன்னிடத்தில் நான் பேசியே ஆகணும். என் பேச்சை கேள் தங்கமே. என் செல்வமே, நீ நினைக்கலாம் உன்னை விரும்பாமலேயே துன்பமும் தோல்வியும் உன்னை தேடி வந்ததைப் போல் நீ விரும்பிய மகிழ்ச்சியும் ஒரு நாள் உன்னிடம் தானாக வந்து சேரும் என்று நம்பணும், நம்பணும் தங்கமே. காய்ந்து உதிர்ந்த விழுந்த இலைதான் அதற்கும் தண்ணீரில் தத்தளிக்கும் எறும்பின் உயிரை காக்கும் வல்லமை பெற்றுள்ளது. உண்மைதானே? எதையும் யாரையும் ஒருபோதும் இகழ்வாக எண்ணிவிடக்கூடாது. இங்கு வாக்குவாதம் செய்பவர்கள் வாழ்க்கையில் ஜெயித்ததில்லை, ஜெயிப்பதே கிடையாது. வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள் வாக்குவாதம் செய்ததில்லை, அவ்வளவுதான். ஆக நீ எப்படி இருக்கணும்னு பார்த்துக்கோ. வாக்குவாதம் செய்தவர்கள் வாழ்க்கையில் ஜெயித்து ஜெயிக்கவில்லை, வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள் வாக்குவாதம் செய்யவில்லை. பிடிமானம் இருந்தால் தான் நிலையாக நிற்க முடியும் நீ. எனவே பிடிமானத்தோடு வாழ பழகிக்கோ. அப்போதுதான் உனக்கான பாதையில் எதிர்வரும் தேவையில்லாத விமர்சனம் என்னும் தடைகளை எளிதாக தாண்டி நீ முன்னேறி செல்ல முடியும். தங்கமே, தைரியத்தின் முதல் சோதனை என்னவென்றால் உனக்கேற்பட்ட தோல்வியிலும் கூட சிறிதளவு மனம் தளராமல் இருப்பதுதான். ஒருவேளை தங்கமே, ஒருவேளை உனது வாழ்க்கை கத்தி முனையில் நடப்பதை போல கடினமாக இருந்தாலும் ஒருபோதும் தன்னம்பிக்கையை மட்டும் நீ இழக்கக்கூடாது. முடிந்து விட்டான் இவன் என்று மற்றவர் உன்னை நினைக்கும் வேளையில் தைரியத்தோடு எழுந்து நிற்கணும் நீ. அப்போது உன் எதிரி கூட சிலிர்த்து போவார்கள். விழுவதெல்லாம் எழுவதற்கு தானே தவிர அழுவதற்காக அல்ல என்பதை மட்டும் புரிஞ்சுக்கோ. உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை. முடியாது என்பதை பற்றி பிறகு யோசி. அப்படி முடிப்பது எப்படி முடிப்பது என்பதை எப்போதும் யோசி. முதல்ல உன்னுடைய குறிக்கோளை நீ முடிவு செய். கூடவே அதற்கான திட்டத்தை உருவாக்கு. நீ முழு உழைப்பையும் அதில் ஈடுபடுத்தணும். வெற்றி கனியை பெற்று விடுவாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வெள்ளம் வரும்போது அதை எதிர்த்து நிமிர்ந்து நிற்பது விவேகம் அல்ல. மாறாக கொஞ்சம் குனிந்து வளைந்து கொடுத்தால் மிதந்து சென்று கூட நீ கரையை அடைந்து விடுவாயே. உன்னுடைய வாழ்க்கையும் அதுபோல்தான். சில தருணங்களில் உன்னை பிடிக்காத நபர்களிடம் கூட கொஞ்சம் வளைந்து கொடுத்துத்தான் வாழ வேண்டும். திறமையினால் சாதிப்பதை விட பொறுமையினால் அதிகமாக நீ சாதித்து விடலாம்.
இலைகள் உதிர்ந்த பிறகும் கூட பொறுமையோடு காத்திருக்கும் மரம்தான் பின்பு துளிர்விட்டு அழகழகாக காட்சி தருகிறது. நீயும் சில நேரத்தில் எதிர்பாராத விதமாக தோல்வியுற்றாலும் பொறுமையோடு காத்திருந்தால் உன் வாழ்க்கையிலும் வெற்றியானது துளிர்விட்டு கொண்டே இருக்கும். சாதனை என்ற வார்த்தையை நெருங்கும் ஒவ்வொரு தருணத்திலும் சோதனை என்ற வார்த்தையை கடந்து சென்றுதான் போகணும். ஆக வலியும் வேதனையும் இல்லை என்றால் வெற்றிக்கு இடமே இல்லை. என் செல்வமே, வாய்ப்புகள் எப்படி இடம் பொருள் ஏவல் பார்த்து வராதோ அதே போல் வயதை பார்த்தும் வருவதில்லை. எந்த வயதிலும் உனக்கான வாய்ப்பு வரலாம். சிலருக்கு மிகச்சிறிய வயதிலே கூட வரலாம். எனவே கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் மிகச்சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற்றுவிடு தங்கமே. ஏனோ பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் என்று இருக்காமல் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு சில சிரமத்தையும் சிக்கல்களையும் நீ எதிர்கொள்ளும் போது மட்டும்தான் உன்னுடைய வெளிப்பாடு அனைத்தும் தெரியும். வெற்றி பெற்றவர்களுக்குரிய சிறப்பு தகுதி இதுவாகத்தான் இருக்கணும். எப்போதாவது ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கண்களுக்கு தெரிந்தால் உடனே அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதைத்தான் தெளிவாக புரிந்து வைத்திருப்பீர்கள். தோல்வை தோல்வி என்பது உன்னை நோக்கி வருவதை அடுத்த முயற்சியில் நீ தெளிவாக இருப்பதற்காகத்தான். பிறகு ஏன் சில தோல்வியிலேயே துவண்டு போக வேண்டும்? அறியாமல் செய்யும் எல்லா தப்புக்கும் நீ பொறுப்பில்லாமல் இருக்கலாம். ஆனால் என்றைக்காவது நீ செய்வது தவறு என தெரிந்தும் அதனை மீண்டும் அதனை மீண்டும் மீண்டும் செய்கின்றாயா? அந்த நிமிடமே நீ செய்யும் அனைத்து தவறுகளுக்கும் நீதான் பொறுப்பு என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. கடவுள் உனக்கு ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்திருக்கும் இந்த அளப்பரிய வாழ்க்கையில் தேவையற்ற விஷயங்களை நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிடு. அதனால் உன்னுடைய நேரம்தான் வீணாகும். நேரத்தை வீணாக்காமல் இருப்பது தான் நல்லது. காலத்தை போன்றதொரு மிகப்பெரிய பொக்கிஷம் எதுவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய பொக்கிஷம். உன்னுடைய வாழ்க்கையில் எதை எதையோ வீணாக்கிவிடக்கூடாது என்று நினைக்கும் நிறைய விஷயங்களை பொக்கிஷமாக நீ மீண்டும் பெற முடியாத அளவுக்கு இந்த நேரத்தை தேவையில்லாத விஷயங்களை சிந்திக்க வீணாக்காதே, வேண்டாம். இது யோசிப்பது தவறு, இது யோசிப்பது வீண்தான் என்று நினைத்துவிட்டால் யாரிடத்திலும் இந்த இந்த செய்தியை கொண்டு போகாதே. அந்த இடத்திலேயே மண்ணோடு மண்ணாக போ பொசுக்கிவிடு, மறைத்து வைத்துவிடு. உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் நீதான் வாழ்ந்து விடணும். முடிந்தவரை மற்றவர்களுக்கு நல்ல வார்த்தைகளை பேசு, நல்ல வாழ்த்துக்களை சொல்லு, மனமாற பேசு, மனதார சொல்லு. மனம் விட்டு பேசணும், மனதார பேசணும். கடனுக்கென்று பேசக்கூடாது, கடமைக்கென்று பேசக்கூடாது. எல்லாம் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். அது மட்டுமல்ல, காரணமே இல்லை என்றாலும் கூட தன்னை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளணும்.
செல்வமே, நல்லதே நடக்கும் என்று நம்பு. அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருக்கும் ஒவ்வொருவரையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். நீ நடந்து போக பாதை இல்லையே என்று கவலைப்படாதே. நீ நடந்து சென்றால் அதுவே பாதையாகிவிடும். வெற்றி பெறுவது மிகவும் சுலபம்தான். ஆனாலும் நாம் என்ன செய்கிறோம் என்பதை நன்கு அறிந்து செய்யணும். செய்வதை நம்பிக்கையோடு செய்யணும். செய்வதை விருப்பத்தோடு செய்யணும். தவறவிட்ட வாய்ப்புகளை நினைத்து வருத்தப்படுவதை விட அதை நிறுத்திவிட்டு வாய்ப்புகள் தொலைந்த காரணத்தை தெரிந்து கொள்ளணும். கண்டிப்பாக விடியும் என்று என்னை நம்புகிறாய் தானே? முடியும் என்று தன்னையும் நம்பணும். பலரால் தனக்கு ஏற்பட்ட அவமானங்களும் ஒரு சிலரால் நிகழ்ந்த துரோகங்களும் தான் உன்னை செதுக்கிக் கொள்வதற்கான உளியாக இருக்கிறது என்பதை மட்டும் புரிஞ்சுக்கோ. உண்மை எது பொய் எது என்பதை கண்டறிந்து அதற்கேற்று செயல்படு. அப்பத்தான் யார் நல்லவர் கெட்டவர் என்பது உனக்கு தெரியும் தங்கமே. நான் சொல்வதை கேட்டு செயல்படுத்து. நிச்சயமாக செயல்படுத்தணும். என் தங்கமே, வெள்ளம் வரும்போது அதை எதிர்த்து நிமிர்ந்து நிற்பது விவேகம் அல்ல. மாறாக கொஞ்சம் குனிந்து வளைந்து கொடுத்தால் மிதந்து சென்று கூட கரையை கடந்து விடுவாய். உன்னுடைய வாழ்க்கையும் அதுபோல்தான். சில தருணங்களில் உன்னை பிடிக்காத நபர்களிடமிருந்து கொஞ்சம் வளைந்து கொடுத்துத்தான் வாழ வேண்டும். வாழ்வாய்தானே? தைரியத்தின் முதல் சோதனை என்னவென்றால் உனக்கு ஏற்பட்ட தோல்வியிலும் கூட சிறிதளவு மனம் தளராமல் இருப்பதுதான். ஒருவேளை உன் வாழ்க்கை கத்தி முனையில் நடப்பதை போல் கடினமாக இருந்தாலும் ஒருபோதும் தன்னம்பிக்கையை மட்டும் நீ இழக்கக்கூடாது. முனிந்து விட்டான் இவன் என்று மற்றவர்கள் நீ நினைக்கும் வேளையில் தைரியத்தோடு எழுந்து நிற்கணும். நான் சொல்வது புரிகிறது தானே? அழக்கூடாது, விழக்கூடாது, சிரிக்கணும். சிரிந்து சிரித்து வாழ வேண்டும். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.